பாருங்க, இதுதான் சுமதாங்கிறா. இப்போ இந்த தோல் மட்டத்துக்கு இருக்குது. இப்போ தோலில் ஒரு சாமானை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு, இதில் தண்ணி இருக்குது, என்ன கிணறு இருக்குது, கிணறு குடிச்சிட்டு இதில் நல்ல மரங்கள் நின்று இருக்கும் இளைப்பாறுறதுக்கு. அந்த நாளில் நடந்து தானே ஆட்கள் கொண்டு வர்றது.
இதை ஒட்டி வச்சுக்கிறோம் புது. நான் இப்போ இன்டர்வியூ எடுக்க போகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம தொடர்ந்து மக்கள் பணி தொடர்ந்து ஆற்றி கொண்டு வாரீங்க. நிச்சயமாக மகிழ்ச்சியான விடயம். தொடர்ந்து மக்களுடைய
எங்களுக்குடாப்பா என்ன சொல்கிறது, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் பகல் இரவு ஒன்றும் இல்லை. எந்த நேரத்திலையும் எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் நிற்போம். அது எங்கள் செய்ய வேண்டிய எங்களோட கடமை.
இது பொதுமக்கள்கிட்ட கிணறு இல்லையோ?
இல்லை, இதெல்லாம் அந்த காலத்தில் ஒவ்வொரு சுமாதாங்கியோட ஒரு கிணறு இருக்கும்.
இப்போ இருக்கிற ஆட்களுக்கு பெருசாக விளங்காது. இது இந்த ஒரு தாற்பயம், இது இந்த மகிமை அவைகளுக்கு விளங்காது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த சூழலை பார்த்தீங்கன்னாலே தெரியுது, ஒரு ஒரு இளைப்பாறக்கூடிய ஆறுதலுக்குரிய ஒரு இடமாக இருக்குது. ஆகவே அந்த இடங்களை தான் எங்களோட மூதாதையர் கண்டுபிடிச்சி அதில் சுமதாங்கிகளை உருவாக்கி இருக்கிறோம். இந்த சுமதாங்கி
தமிழ் உறவுகளை, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம் என்றால் சாவகச்சேரி நகரசபைக்குட்பட்ட பிரதேசத்தில் தான் நிற்கின்றோம்.
இதை ஒட்டி வச்சுக்கிறோம் புது.
இன்றைக்கு என்ன சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம் என்றால், நகரசபைக்குட்பட்ட பிரதேசத்தில் ஒவ்வொரு இடங்களிலும் சுமை தாங்கி என்ற இடங்கள் இருக்கின்றது. அதனை அண்மை காலமாக உடைத்து வருகிறார்கள். அதனை பாதுகாப்பின் நோக்கில் நமது உபதவிசாலை கிஷோர் அவர்கள் அதனை பார்த்து வருகிறார். சுமை தாங்கி என்னவென்றால், நமது முன்னோர்கள் மூதாதையர்கள் அதனை கட்டிவிட்டார்கள். ஒவ்வொரு இடங்களுக்கு போகும் பொழுது அதில் போய் இளைப்பாறுறதுக்காக அப்புறம் இடத்தை கட்டி அதுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல கிணறு தண்ணியும் இருக்கிறது. அதில் குடித்து விட்டு அதில் வந்து இளைப்பாறிட்டு மறுபடியும் அதில் வச்ச சாமானை எடுத்து தோளில் சுமந்து கொண்டு அவை அவைன்ற இடங்களுக்கு போகும் இடம்தான் அது சுமை தாங்கி. அதனை பாதுகாப்பின் நோக்கில் தான் நமது கிஷோர் அவர்கள் நடவடிக்கை எடுத்துட்டு வரார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பொதுமக்கள்கிட்ட கிணறு இல்லையோ?
இல்லை, இதெல்லாம் அந்த காலத்தில் ஒவ்வொரு சுமாதாங்கியோட ஒரு கிணறு இருக்கும். அந்த நாள் பயணங்கள் ஒரு நாள் 2 நாள் பயணம் இல்லை, 5 நாள் 10 நாள் நடப்பினோம்.
இதுதான் இன்விடேஷன்
ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறேன்டா மாட்டு வண்டியில் நடந்து என்ன எடுக்காது.
நடந்து வர
இது என்னண்டா பாருங்க, இதுதான் சுமதாங்கிறா. இப்போ இந்த தோல் மட்டத்துக்கு இருக்குது. இப்போ தோலில் ஒரு சாமானை கொண்டு வந்து இதில் வச்சுட்டு, இதில் தண்ணி இருக்குது, என்ன கிணறு இருக்குது, கிணறு குடிச்சிட்டு இதில் நல்ல மரங்கள் நின்று இருக்கும் இளைப்பாறுறதுக்கு. அந்த நாளில் நடந்து தானே ஆக்கள் கொண்டு வர்றது, என்ன சொல்கிறது, சந்தைக்கு போகிறேன்டா நடந்து தான் சும்மா தூக்கி கொண்டு வருவினோம். பாரங்களோ மரக்கறியோ என்ன சந்தைக்கு போகிற பொருளை கொண்டு வருவினோம். அப்போ ஒரு ஆள் வீட்டில் என்ன ஒரு ஆள் தூக்கி வச்சு விடும். பிறகு போகிற இடங்களில் வச்சு ஒரு இளைப்பாறுறதுக்கு ஒரு ஆளை மறைச்சி கேட்கலாது. அப்போ தங்களோட உயரத்துக்கு இதில் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் தண்ணியை குடிச்சு அதை இளைப்பாறிட்டு பிறகு போய் இந்த அவையில் போயிருக்க தாங்களாகவே தூக்கி கொண்டு போவினோம். அந்த நேரம் அந்த காலங்களில் அந்த கால்நடையாக திரிஞ்சு சந்தைகளுக்கு அப்படி இப்படி போய் வரையக்க அதுக்கான ஒரு பயன்பாடு உண்மையாக எங்களோட மூதாதையற்ற எங்களோட அம்மாக்களுக்கு முற்பட்ட அப்பப்பாக்கள் காலத்தில் இதெல்லாம் பயன்பாடில் இருந்தது. ஒரு எங்களோட வாழ்க்கையோட ஒரு பின்னி பிணைஞ்ச விஷயமா தான் இது இருந்தது. ஆகவே அது இந்த ஒரு எங்களோட தமிழற்ற வாழ்க்கையில் ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு உணர்வு ரீதியான விஷயம். அப்போ இதெல்லாம் நாங்கள் பாதுகாக்கணும். இதாங்க பெருங்குளம் சந்தையிலே இருக்குது. இதை வந்து தொல்பொருள் திணைக்களம் அடையாளப்படுத்தி இருக்கு பாதுகாக்கப்பட்ட சின்னங்கள் என்று. இப்போ இதில் கை வச்சால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது என்ன 1990
60 31
இல்லை 1931ஆம் ஆண்டு.
31 ஆண்டு.
சாரதா அது நினைவாக அந்த நேரம் புனரமைச்சிருக்காங்க.
இது கட்டுறதுன்ற நோக்கம் வேறு தானே. இது வந்து வயிற்றுல பிள்ளை இருந்து கொண்டு பிள்ளை பிறக்காமையை செத்து போனா அவன் சுமையை பக்காம தானே செத்து.
ஆ ஓ
அந்த இதில் தான் இப்போ சாரதான்ற ஒரு ஆள் வயிற்றுல பிள்ளையோட செத்து சாரதா
இதுலையோ?
இங்கே இல்லை, இங்கே என்ன ராஜாவை நாகராஜா, நாகராஜான்ற மனுஷி சாரதா
சாரதா ஓ நாகரன் 60ஆம் ஆண்டு நான் அவ செத்துருக்கு இளம் வயசுல 31 29 வயசுல
29 வயசுல செத்து இருக்கா. முதலாவது பிள்ளையோட செத்து இருக்காங்க.
அவ அந்த நினைவாக கட்டியிருக்கான்.
அல்லது இதற்கு கழுவுவாங்க என்ன
ஓ இதை கழுவும். இப்போ இதில் கோயில் இருக்கு, மரம் நிற்குது.
இதில்
இந்த அந்த கிணறு சில வளரு
இந்த கிணறு இருக்குது எங்க உள்ள எடுத்துட்டாங்களோ தெரியும்.
அட இங்கே கோயில் இது ஒரு பொது கிணறா இருந்தது. என்ன வீட்டுக்கு வராங்க இருக்கு பாருங்க. இப்போ சும்மா வாங்கி இருக்குது நல்ல தண்ணி கிணறு. பாருங்க, சுலா கட்டி கட்டப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 150 200 வருஷமா இருக்கும் பாருங்க. அந்த நேரம் பொலிகள் எல்லாம் கட்டினது.
ஆனால் அந்த காலத்து கட்டிடக்கலையும் அப்படி ஸ்ட்ராங் என்னப்பா, அப்படி இருக்கும்.
இந்த 1955ஆம் ஆண்டு இதை புனரமைச்சிருக்கிறாங்க. இது ஸ்ரீமந்தில் உங்களை பக்கம் தான் பாவச்சிருக்காங்களே. அந்த அந்த வாளி அள்ளி அள்ளி தேஞ்ச மாதிரி இருக்குல்ல.
இந்த வேலி இருக்குல்ல, இது வந்து பொதுக்கிணறு அடையாளம்.
ஓ
அந்த இது இந்த காணிக்கை இல்லை, இதில் அடைச்சிருக்கணும் பாருங்க. இந்த வேலி இருக்குது.
ஓ ஓ ஓ.
இது வந்து இந்த கிணறு பொது கிணறுன்ற ஒரு அடையாளத்துக்காக இருந்திருக்கு.
அதுக்காக தான் அதை சுற்றி அடைச்சிக்கணும்.
ஓ, இதை நாங்களும் இது நகர இப்படி இதில் அடைக்கல.
என்ன காட்டிக்கிறீங்க?
ஓ,
நாங்கள் ஊருக்கு சக்தியான
துலாக்கட்டை இருந்திருக்குமா?
உங்களை அதெல்லாம் முதலாவது போது நாங்கள் கட்டினாங்க.
இது 80 கோடி.
இது யார்கிட்ட காணிங்கப்பா?
சாவகச்சேரியில் ஒரு சுமதாங்கி உடைப்பு தொடர்பாக அதிரடி நடவடிக்கை ஈடுபட்டு வாரீங்கள் நகரசபை சார்பாக வந்து, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அந்த சுமதாங்கியல் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மரபுரிமை சின்னம் என்றதுக்கும் அப்பால எங்களோட மூதாதையரோட ஒரு வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்ச ஒரு அடையாளமாக இருக்குது. அதை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதை தான் நாங்கள் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கோம். இதோட நாங்கள் இன்றைக்கு ஒரு 6 7வது ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த இது இருக்குது பாருங்கள். இதுக்கு அங்கால நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட நல்ல தண்ணி கிணறு இருக்குமென்ற சொல்லி பார்க்க அந்த கிணறு ஒரு பொது கிணறு, அது அந்த காணிக்கு அடைபட்டிருக்கு. அப்போ நாங்கள் இப்படியான விஷயங்களை இதுக்கு அப்புறம் அடையாளப்படுத்திக்கல அந்த பொது கிணறுகளையும் நாங்கள் திரும்ப மீள பாவனைக்கு அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அடையாளப்படுத்தி மீள பாவனைக்கு நாங்கள் கொண்டு வரலாம். எங்கட உண்மையாக மக்களுக்கு இப்போ இருக்கிறார்களுக்கு பெருசாக விளங்காது. இது இந்த ஒரு தாற்பயம், இது இந்த மகிமை அவைகளுக்கு விளங்காது. இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த சூழலை பார்த்தீங்கன்னாலே தெரியுது. ஒரு ஒரு இளைப்பாறக்கூடிய ஆறுதலுக்குரிய ஒரு இடமாக இருக்குது. ஆகவே அந்த இடங்களை தான் எங்களோட மூதாதையர் கண்டுபிடிச்சி அதில் சுமதாங்கிகளை உருவாக்கி இருக்கிறோம். இந்த சுமதாங்கிகளோட இணைந்த இந்த நல்ல கிணறுலாம் உங்களுக்கு பார்த்துருப்பீங்களா? அந்த பொலிகளெல்லாம் கட்டின கிணறு உண்டு. அப்போ அந்த இதெல்லாத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. இதுன்ற வரலாறு நாங்கள் எங்களோட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு போகணும். ஆகவே நகராட்சி மன்றத்தால் செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக நாங்கள் உடனே இதை அடையாளப்படுத்துகிறோம். இதை நாங்கள் இந்த பகுதிகளை எங்களோட ஆளணியை கொண்டு துப்புரவாக்கி ஒரு பாதுகாக்கக்கூடிய முதல் முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். அதற்கு பிற்பாடு தொல்பொருள் திணைக்களத்துக்கு நாங்கள் இந்த விஷயங்களை நான் அடையாளப்படுத்தி அவையிட்டு ஒரு கோரிக்கையை முன்வைக்க இருக்கிறேன். அவையிலும் இந்த விஷயத்தை பாதுகாத்து பராமரிப்பதற்குரிய ஒரு தேவை, ஒரு கடப்பாடு அவைகளுக்கும் இருக்குது. ஆகவே நாங்கள் அவைகளையும் கொண்டு இந்த விஷயங்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்குது.
இந்த சுமதாங்கி இந்த இடங்கள் எல்லாத்தையுமே நகரசபை வந்து தங்களுடைய உரிமையாக்க முடியுமா? அரச உடைமையாக்க முடியுமா?
இதெல்லாம் உண்மையாக செய்ய வேண்டியது தொல்பொருள் திணைக்களம். தங்களோட சில இடங்களில் பார்த்துருப்பீங்களா, தொல்பொருள் திணைக்களத்தை அடையாளப்படுத்தப்பட்டு சின்னமாக இருக்குது, ஒரு மரபுரிமை சின்னமாக. அவையெல்லாம் பாதுகாக்கணும். அதுக்கான ஒதுக்கீடுகள் இருக்குது. உண்மையாக வந்து தொல்பொருள் திணைக்களம் வந்து இந்த நாட்டில் என்ன செய்து உண்மையாக செய்யணும். இந்த இப்படியான எல்லாம் எங்களோட மக்களோட வாழ்வியலோட இணைஞ்ச எல்லா விஷயத்தையும் அதில் பாதுகாக்கணும். ஆகவே அவையிட்டே நாங்கள் ஒரு கோரிக்கை கடிதத்தை முன்வைப்போம். இப்படி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, நகரசபையோடு இணைஞ்ச அவையில் செய்யலாம்.
இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம தொடர்ந்து மக்கள் பணி தொடர்ந்து ஆற்றி கொண்டு வாரீங்க. நிச்சயமாக மகிழ்ச்சியான விடயம். தொடர்ந்து மக்களுடைய
எங்களுக்குடாப்பா என்ன சொல்கிறது, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் பகல் இரவு ஒன்றும் இல்லை. எந்த நேரத்திலையும் எந்த பிரச்சனை என்றாலும் நாங்கள் நிற்போம். அது எங்கள் செய்ய வேண்டிய எங்களோட கடமை, ஒரு உரிமையும் கூட. ஆகவே நாங்கள் அந்த கடமையை நாங்கள் சரியாக செய்கிறோம்.
நீ போட போகிற ஓகே. மேய்க்கு துவச்சிட்டாங்க.
சரி.
இதை ஒட்டி வச்சுக்கிறோம் புது. நான் இப்போ எங்கே எடுக்க போகிறேன் என்னென்னு இருக்கிறது. இது இப்போ சமயம் போன போன கிழமை என்ன
ஒரு கிழமையும்
ஒரு கிழமைக்கு முதல் வந்து
நேரத்தை வேணா
என்ன?
இதை எடுத்து படுத்துட்டு உள்ள வந்து எடுப்பேன், நேரம் வேணா போயிடும் எடுத்து எடுக்கிறீங்க.
கிணறு அடைச்சி வச்சு தான் எடுப்போம்.
இது ஆலமரம் தான்.